Pandian store new promo. அரசி வீட்டுக்கு வந்துடுவாங்க. குமார் அரசியை பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப கோவமாக முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன முறைப்பு, உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கோவம் மட்டும்தாண்டி வருதுன்றாங்க. என்னுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு இல்லைன்றாங்க. நீ தேவையில்லாத வேஸ்ட் இருந்தாலும் வேஸ்ட்டு தான் சரியான்றாங்க. வாய் மூடிட்டு உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, அதை விட்டுடு, சும்மா அதை பண்ணிட்டே இதை பண்ணிட்டேன்ட்டு என்ன கிடைக்க போகுது உனக்கு இப்படி புலம்பி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அரசி. அதனால செம டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க குமார் இருந்துட்டு. இங்கே பார், சீக்கிரமாக வந்து ஒரு நாள் வருண்டி, உன்னை கல்யாணமே பண்ணலை, உன் கழுத்தில் நான் தாலியே கட்டலை அப்படின்றத கண்டிப்பாக நான் நிரூபிப்பேன். அப்படியா, அதுக்கான நேரம் வரும்போது பார்த்துக்கலாம் குமார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ ரொம்பவே குழப்பமாக இருந்துகிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் மீனா வந்து அரசியை நினச்சி கவலைப்படுறாங்க. என்னாச்சுக்கா, உண்மையிலே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கு ராஜின்றாங்க. அரசி பாவம் இவ்வளோ பெரிய விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்கா, அதுவும் அதை சுகன்யா அக்கா இந்த அளவுக்கு கேவலமான ஒரு காரியம் பண்ணியிருக்காங்க. அரசி அவங்கள நம்பி இருக்கா, ஆனால் நம்பினதுக்கு உண்மையாச்சும் அவங்க இருந்திருக்கலாம்ல. ஆனால் உண்மையாகவும் இல்லாமல் அவங்க இப்படி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் மாட்டி விட்டுட்டு இப்படி அவங்கள கஷ்டப்படுத்தியிருக்காங்களே, எப்படி தான் சுகன்யா அக்காவால் இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்க முடியுதோ தெரியலன்றாங்க. கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு மனிதாபிமானம்னு ஏதாச்சும் இருக்கணும், அதெல்லாம் இருந்தால் ஏன் அவங்க இந்த அளவுக்கு மோசமாக நடந்துக்க போகிறாங்கன்ட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.